தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி. தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.
வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு மாவீரர் நாள் நிகழ்வு தொடர்பான சந்திப்போடு இணைகின்றோம். எங்கள் தேச விடுதலைக்காக தங்கள் இன்னுயிர்களை ஈகம் செய்து வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த எங்கள் மாவீரச் செல்வங்களின் நினைவுகளோடு பயணிக்கின்ற இந்த வேளையில் அவர்களுக்கான நினைவெழுச்சி நிகழ்வு எதிர்வருகின்ற நவம்பர் 27ஆம் திகதி உலகப் பரப்பெங்கும் தமிழ் மக்களால் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையில் பின்லாந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவாலும் மாவீரர் நாள் நிகழ்வு முன்னேற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நவம்பர் 27ஆம் திகதி எழுச்சியோடும் எங்கள் மாவீரர்களை தரிசிப்பதற்கான முன்னேற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது தொடர்பான தகவல்களை அறிந்து கொள்வதற்காக பின்லாந்திலிருந்து செயற்பாட்டாளர் கரண் அவர்களை இணைத்திருக்கின்றோம். அவரோடு இணைந்து கொண்டு அங்குள்ள மாவீரர் நாள் நிகழ்வுகள், அது சார்ந்த ஏற்பாடுகள் தொடர்பாக பேசிக்கொள்ளலாம். வணக்கம் அன்புக்குரிய கரண் அவர்களே.
வணக்கம் அண்ணா. தமிழீழ தாயத்தை மீட்டெடுக்கும் தமிழீழ விடுதலை போராட்டத்தில் தமது இன்னுயிர்களை ஈத்த மாவீரர்களை நவம்பர் மாதம் 27ஆம் தேதி நினைவேந்து ஒரு விளக்கேற்ற தயாராகும் இவ்வேளையில் தமிழினத்தின் சுதந்திரமான வாழ்விற்காக தம்மை அர்ப்பணித்த மாவீரர்களை போற்றி வணங்கி நாங்கள் பின்லாந்தில வந்தா நகரிலே கொர்சோ எனும் வந்தா மாநகரிலே கொர்சோ எனும் நகரிலே லுமோ சாலி என்ற சொல்லப்படுகின்ற மண்டபத்தில் இந்த 2025ஆம் ஆண்டு மாவீர நாள் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
ஆமாம், இந்த மாவீரர் நாள் நிகழ்வுக்கு மக்கள் எவ்வாறு வந்தடையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது? தங்களுடைய தனி வாகனங்களுக்கூடாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா? அங்கு வாகன தரிப்பிடங்கள் இருக்கின்றதா? அல்லது அவர்கள் பொது போக்குவரத்து வாகனங்களை எடுத்து வருவதுதான் சுலபமாக இருக்குமா?
நன்றி அண்ணா, நல்ல கேள்வி அண்ணா. என்னென்னு கேட்டால் இந்த முறை நாங்கள் செய்யப்படுகின்ற இடம் பொது போக்குவரத்திலையும், அதாவது புகையிரதம், பேருந்து, மற்றது நீங்கள் தனியாக வருகின்ற மகிழுந்து கார், நீங்கள் எல்லாம் போதிய அளவு வாகன வசதிகள் உள்ள ஒரு இடம் இருக்கிறதா. அதை வகையிலே பின்லாந்திலே எந்த பாகத்திலேயும் இருந்து வரக்கூடிய பொது போக்குவரத்து, அதாவது புகையிரத நிலையத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் தொலைவிலே தான் இந்த மாவீரர் மண்டபம் இருக்கின்றபடியால் பேருந்து தரிப்பிடங்களிலிருந்து ஒரு 50 மீட்டர் அந்த சிறந்த ஒரு இடத்துல அமைவிடத்துல இருக்கிறபடியால் எல்லாருக்கும் இது இலகுவாக இருக்கும். ஏன்னா இங்கே நவம்பர் மாதம் குளிர்காலம் துவங்கியுள்ளதனால் அப்ப அந்த போக்குவரத்துகளுக்கு மிக இலகுவான இடத்திலே இந்த முறை நாங்கள் செய்ய திட்டமிட்டுள்ளோம். எல்லா நிகழ்வுகளும் முன்கூட்டியே முடிக்கப்பட்டுள்ளது. ஆனா இது இந்த இடம் வந்து ஒரு சிறப்பான இடமாக இருக்கும் என்று நம்புகிறோம்.
நல்லது. மாவீரர் நாள் எங்களுடைய எழுகைக்கான நாள். நாங்கள் தொழுவதோடு மட்டுமல்லாமல் எங்களுடைய விடுதலைக்காக எழுந்து நின்று போராடுவதற்கான நாளாகவும் அந்த நாள் எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் எதிர்வருகின்ற நவம்பர் 27ஆம் தேதி மாவீரர்களை தரிசிப்பதற்கான ஏற்பாடுகள் பின்லாந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அன்றைய நாள் அனைவரும் ஒன்றிணைந்து மாவீரர்களுக்கு வணக்கம் செலுத்துவதோடு எங்கள் இனத்தினுடைய விடுதலையை தாங்கிச் செல்வதற்கும் உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு பின்லாந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவால் முன்னெடுக்கப்படும் மாவீரர் நாள் நிகழ்வு சிறப்பாக நடைபெற Tamil Murasam வானொலியின் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம் கரண்.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி அண்ணா.
தமிழீழ மாவீரரே போற்றி போற்றி. தலைவணங்கா போர் வீரரே போற்றி போற்றி.